சேலையூர் அருகே 3வது மாடியில் சாரம் சரிந்ததில் கீழே விழுந்த 2 தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். சேலையூரை அடுத்த IOP colony airman enclosure பகுதியில் CP Jacob என்பவருக்கு சொந்தமான கட்டிடத்தில் நேற்று கட்டிடப் பணியில் ஈடுபட்ட பள்ளிக்கரணையைச் சேர்ந்த 7 வயதான கனகராஜ் மற்றும் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த 27 வயதான சாரு ஆகிய இருவர் 3வது மாடியிலிருந்து சாரம் சரிந்து விழுந்ததில் கனகராஜ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த சாரு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து சேலையூர் போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.